அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يريدون ليطفئوا نور الله بأفواههم والله متم نوره ولو كره الكافرون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். அதை நேற்றைய தினமும் அதனுடைய விளக்கத்தை நம்ம பார்த்தோம். யுரீதூன லியுத்ஃபிஉ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம், அல்லாஹ்வின் ஒளியை தமது வாய்களால் ஊதி அணைக்க நினைக்கின்றார்கள். வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன், தன்னை மறுப்போர் வெறுத்தாலும் அல்லாஹ் தனது ஒளியை முழுமைப்படுத்தாமல் விடமாட்டான் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். அதனுடைய விளக்கத்தை நேற்றைய தினமும் நாம் என்ன செஞ்சோம் பார்த்தோம். பொதுவாக இஸ்லாத்தை பற்றி பல விதத்தில் சித்தரித்தவர்களும் சிந்திக்கும் அளவிற்கு இஸ்லாம் ஒரு சிறந்த மார்க்கமாகவும் உன்னதமிக்க மார்க்கமாகவும் திகழ்கிறது என்பதுதான் உண்மை. அந்த உண்மையை அறிய வேண்டுமேயானால் இப்போது சொல்லப்படக்கூடிய ஒரு வரலாறு நமக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படிங்கிறது நாம் சிந்திக்க வேண்டும். இஸ்லாத்தையும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் தவறாக சித்தரித்து படம் எடுத்து உலகத்தையே உலுக்கிய ஆர்னோத் வான் டோர்ன் என்பவர் இன்று இஸ்லாமியனாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்பதை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். காரணம் என்ன? எவ்வளவுதான் இந்த இஸ்லாத்தை விமர்சித்தாலும் கூட அவர்களுடைய உள்ளத்தில் ஒருவித பயத்தை அல்லாஹு தாலா போட்டு, ஈமான் என்ற ஒளியை போட்டு அவர்களை சீர்திருத்தம் செய்யக்கூடிய ஒரு நிலைமையில் அல்லாஹு தாலா ஆக்குகின்றான் என்பதைத்தான் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் அறியக்கூடிய ஒரு உண்மையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதுபோன்று இஸ்லாத்தை கடுமையாக எதிர்த்தவர்களெல்லாம் அன்றும் சரி இன்றும் சரி இஸ்லாத்தை தழுவக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. என்றும் அந்த நிலைகள் ஏற்படும் அப்படிங்கிறது தான் எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறக்கூடிய திருமறை வசனத்தினுடைய உண்மை நிலையும் கூட. ஏன்னா தடைகளை தாண்டி இஸ்லாம் வளரும் என்பதற்கு சான்றாக ஒரு நிகழ்வை நாம் பார்த்தோமேயானால், குர்ஆன் வசனங்களோ நபியின் போதனைகளோ தம் காதில் கேட்டுவிடக்கூடாது என்பதற்காக காதில் பஞ்சை வைத்து அடைத்து கொண்ட துஃபைல் இப்னு அம்ரு அத்தௌசி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கடைசியில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு தனது தௌஸ் கோத்திரத்தில் உள்ள 1000 நபர்களை இஸ்லாமியர்களாக ஆக்கிவிட்டார்கள் என்பது வரலாற்று குறிப்பு. அன்பானவர்களே, அது பற்றி துஃபைல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களே விவரித்து கூறக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். எப்படியெல்லாம் அவங்க இருந்தாங்க, எப்படியெல்லாம் மாறினாங்க, எப்படியெல்லாம் அந்த மக்கள் அவர்களை கொண்டு வந்த, அவர்கள் கொண்டு வந்த அந்த மார்க்கத்தை எப்படியெல்லாம் ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விவரத்தை இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுறாங்க. அவங்க சொல்றாங்க, துஃபைல் ரலியல்லாஹு தஆலா அவங்க, நான் மக்காவிற்கு வந்த பொழுது அங்குள்ள குறைஷி தலைவர்களும் பிரமுகர்களும் என்னை வரவேற்று அவர்களிடம் உள்ள மிகவும் கண்ணியமான ஓர் இல்லத்தில் தங்க வசதி செய்து கொடுத்து என்னிடம் பின்வருமாறு சில விஷயங்களை என்ன செஞ்சாங்க, எச்சரித்தார்கள். அதாவது ஒரு மார்க்கத்தை தழுவக்கூடிய சமயத்தில் அதை தடுக்கக்கூடிய எத்தனையோ தீயவர்கள் கயவர்கள் என்ன செய்வாங்க, பணத்தாலும் பலத்தாலும் பதவிகளாலும் இன்னும் ஆட்சி அதிகாரங்களாலும் அவர்களை திசை திருப்பக்கூடிய எத்தனையோ விதமான சதி வேலைகள் நடப்பதை நாம் அன்றாட நம்ம பார்க்கிறோம். அதுபோன்று துஃபைல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அந்த ஈமானை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதற்கு என்னென்ன வழிகளை செய்ய வேண்டுமோ அவ்வாறெல்லாம் என்ன செஞ்சாங்க, எனக்கு எல்லா விதமான வசதிகளையும் செஞ்சாங்க. அப்போ இவ்வாறு சொன்னாங்க, துஃபைலே, நீர் எங்கள் ஊருக்கு வந்துள்ளீர். எங்கள் ஊரில் தன்னை நபி என்று கருதி கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களின் மரபுகளை எல்லாம் கெடுத்து குட்டிச்சுவராக்கி விட்டார், எங்களின் ஒருமைப்பாட்டை உடைத்து விட்டார், எங்களின் சமூக கட்டமைப்பை சிதைத்து விட்டார். எங்களுக்கு நேர்ந்த நிலை உங்களுடைய சமூகத்தாருக்கும் உங்களுக்கும் நேர்ந்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி நாங்கள் என்ன செய்கிறோம், எச்சரிக்கை செய்கிறோம். எனவே அவர்களிடம் ஏதும் நீங்கள் பேச்சு கொடுக்காதீங்க, அவர்கள் சொல்லும் செய்தியை கூட என்ன செய்யாதீங்க, காது கொடுத்து கேட்டு விடாதீர்கள். அவர்களின் வசீகரத்தால் மதிமயங்க வைத்து விடுவார் என்றெல்லாம் பலவிதமான பொய் சுருட்டுகளை என்ன செஞ்சாங்க, அள்ளி விட்டாங்க. அதாவது எந்த அளவுக்கு என்றால், இரு சகோதரர்களுக்கு மத்தியில பிளவுகளை ஏற்படுத்தக்கூடிய வசீகரம் முகமது நபிட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய்யையும், அதே போன்று கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரிவினை ஏற்படுத்துவதற்கு என்னென்ன வசியமோ அதையும் செய்யக்கூடியவராக இருப்பார் என்பதாக பொய் சுருட்டுகளை கூறக்கூடியவர்களாகவும், அதே போன்று ஒரு சமூகத்தை பிளக்க வேண்டுமேயானால் அந்த பிளவுக்கு காரணமாக அவர்கள் இருப்பார்கள் என்பதெல்லாம் பலவிதமான பொய் சுருட்டுகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அள்ளி வீசக்கூடிய ஒரு நிலைகளை என்ன செஞ்சாங்க, எல்லாவற்றையும் அந்த குறைஷிகள் என்னிடத்துல சொன்னாங்க. அதனால் அவர்கள் சொல்வது உண்மைதானோ என நம்பும் அளவிற்கு என்னிடத்துல என்ன செஞ்சாங்க அந்த குறைஷிகள் இவ்வாறெல்லாம் சொன்னாங்க. நானும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் நம்முடைய சமூகத்திற்கு எதுவும் ஆபத்து வந்துவிடுமோ என்று அஞ்சி நான் என்ன செஞ்சேன், சற்று ஒதுங்கியே இருந்தேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசும் பேச்சை காது கொடுத்து கூட கேட்கக்கூடாது என்று எண்ணி என்னுடைய காதுல நான் என்ன செஞ்சேன், பஞ்சை வைத்து அடைத்து கொண்டேன். அப்படி இருந்தும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வார்த்தைகளை என் காதில் அல்லாஹு தாலா விழ வைத்து விட்டான். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், உங்களது உபதேசம் மிக அழகாக உள்ளது யா ரசூலல்லாஹ் என்று நான் சொல்லிவிட்டு, உங்களது நிலைப்பாட்டை என்னிடத்தில் நீங்க கூறுங்கள் என்பதாக நான் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே என்ன செஞ்சாங்க, இறைமறையாம் திருமறை வசனத்தில் உள்ள சூரா இஹ்லாஸ் என்ற அத்தியாயத்தையும், அதாவது குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு சமது என்ற அத்தியாயத்தையும், சூரத்துல் ஃபலக் என்று சொல்லக்கூடிய அத்தியாயமாகிய குல் அஊது பிரப்பில் ஃபலக் என்ற ஆகிய இந்த இரு அத்தியாயங்களையும் என்ன செஞ்சாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னிடத்துல ஓதி காண்பித்தார்கள். அல்லாஹ்வின் மீது ஆணையாக அவர்களின் கூற்றை விட மிக அழகான நேர்மையான ஒரு கூற்றை இதுவரை நான் செவியுற்றதே கிடையாது, செவியுற்றதே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மகத்துவம் மிக்க திருமறை வசனத்தை ஓதி காண்பித்தவுடன் அதனுடைய உண்மை சாராம்சங்களை நான் என்ன செஞ்சேன், விளங்கி கொண்டு அப்போதே நான் என்ன செஞ்சேன், எனது கரத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நீட்டி ஷஹாதா கலிமா அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ்வை கூறி இஸ்லாத்தை நான் ஏற்றுக்கொண்டேன், இஸ்லாத்தை தழுவிக்கொண்டேன் என்பதாக துஃபைல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இவ்வாறு என்ன செஞ்சாங்க, குறிப்பிட்டு காட்டுறாங்க. அதற்கு பிறகு சொல்றாங்க, நான் மக்காவில் சிறிது காலம் தங்கி இஸ்லாமிய கட்டளைகளை கற்றறிந்து திருக்குர்ஆனில் என்னால் முடிந்தவரை அந்த திருமறை வசனங்களை மனனமிட்டு என்னுடைய சமூகத்தாரிடம் செல்லலாம் என்ற முடிவுக்கு வந்த பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், யா ரசூலல்லாஹ், நாயகமே, என் சமூகத்தில் நான் ஒரு முக்கிய புள்ளி, என்னுடைய சமூகத்தாரில் நான் ஒரு முக்கியமான ஒரு நபர். நான் சொன்னா என்ன செய்வாங்க, அவங்க கேட்பாங்க. என் பேச்சுக்கு யாரும் மறு பேச்சு என்ன செய்ய மாட்டாங்க, பேச மாட்டாங்க. எனவே நான் அவர்களிடம் சென்று இஸ்லாத்தின் அழைப்பு பணி செய்ய போகின்றேன். அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள எனக்காக அல்லாஹ்விடத்துல துஆ செய்யுங்க. அல்லாஹ் எனக்கு ஒரு சான்றை வழங்க வேண்டும், அது எனது அழைப்பு பணியில் எனக்கு உறுதுணையாக அமைய வேண்டும் என்று துஃபைல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல துஆ செய்கிறாங்க. யா அல்லாஹ், துஃபைலுக்கு நீ ஒரு சான்றை வழங்குவாயாக என்று துஆ செஞ்சாங்க. அதற்கு பிறகு துஃபைல் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, நான் தௌஸ் குலத்தார் வசிக்கக்கூடிய பகுதியில் சென்று இஸ்லாமிய அழைப்பு பணி செய்தேன். அப்படி அழைப்பு பணி செய்து கொண்டிருக்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை விட்டு மதீனாவிற்கு ஹிஜரத் புறப்பட்டு சென்று விட்டார்கள். அங்கு சென்று பத்ர் யுத்தம், உஹது யுத்தம், ஹந்தக் யுத்தம் ஆகிய அறப்போர் முடிந்த ஒரு காலம். நான் மதீனாவிற்கு தௌசு குலத்தை சார்ந்த 80 குடும்பங்களுடன் நான் என்ன செஞ்சேன், மதீனா வந்து அடைந்தேன். அனைவரும் இஸ்லாத்தை தழுவி முஸ்லிம்களாக வாழ்ந்து வந்தார்கள். எங்களால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனம் மகிழ்ந்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு குடும்பங்கள், 80 குடும்பங்கள் இஸ்லாத்திற்கு வந்ததை பார்த்து என்ன செஞ்சாங்க, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனம் மகிழ்ந்தார்கள். ஹைபரில் கிடைத்த போர் செல்வங்களை பங்கிடக்கூடிய அந்த நேரத்தில் மற்ற முஸ்லிம்களுடன் சேர்த்து எங்களுக்கும் என்ன செஞ்சாங்க, அந்த செல்வங்களை பங்கிட்டு வழங்கினார்கள் என்பதாக துஃபைல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய இந்த விஷயத்தை நாம பார்க்கிற அன்பானவர்களே, இஸ்லாம் பரவிய விதம் இதுதான். அதாவது யாரையும் நிர்பந்திக்கப்படவும் இல்லை, யாரையும் வலுக்கட்டாயமாக இந்த தீனுல் இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கவும் இல்லை. மாறாக அல்லாஹ் அவர்களின் உள்ளத்தில் மார்க்கத்தின் ஒளியை போட்டான், நேர்வழியை பெற்றார்கள். இது போன்றுதான் யாரெல்லாம் இஸ்லாத்தை விமர்சித்தார்களோ அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் ஒன்று புரிய வைப்பான், இல்லை என்றால் சிறந்த பாடத்தை கற்பிப்பான் என்பதைத்தான் நம்ம என்ன செய்யறோம், வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கிறோம். எவ்வளவோ எதிர்த்தவர்கள் எல்லாம் சில விஷயத்துல இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி சிந்தித்து அந்த தீனுல் இஸ்லாத்தை ஏற்று ஒரு சிறந்த நல்லடியார்களாக வாழ்ந்திருக்கின்றார்கள் என்பதை வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அத்தகைய மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய நாம் அனைவரும் அதில் முழுமையாக பின்பற்றி அந்த தீனுல் இஸ்லாத்தை முழுமையான முறையில் மனதில் ஏற்றி அல்லாஹ் ரசூலுக்கு வழிபட்ட நன்மக்களாக வாழ்வதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.